மாலை 11. ஐம்புலக் கள்வர் அகத்தினிற் புகும்போது அகத்தின் நீ இலையோ அருணாச்சலா! பொருளுரை: என் பிறப்புரிமையாக இதயப் பெட்டகத்திலுள்ள விலையில்லா மாணிக்கமான இணையில்லா ஆத்ம ரத்னத்தை அநீதமாகக் கவர்ந்து கொள்ள ஐம்புலங்களாகிய கள்வர் என் அகத்தினிற் புகும்பொழுது அவ்வகத்தில் நீதான் இல்லாது போயினையோ? மாலை 12. ஒருவனாம் உன்னை ஒளித்தெவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா! பொருளுரை: உதயாஸ்தமன மற்றும் சதோதய ஞான சூரியனாய் சர்வ சாக்ஷித்வத்தால் ஒருவனான உன்னை தம் வரவு காண ஒட்டாமற் கண்ணைக் கட்டி மறைத்து எவரே உட்புகுதவல்லார்? அவ்வாறு புகுதவல்லார் எவரும் இன்மையின் அவர் அகம்புகல் உனது சூழ்ச்சியே ஆகும். மாலை 13. ஓங்காரப் பொருளொப்புயர் வில்லா உனையார் அறிவார் அருணாச்சலா! பொருளுரை: ஓங்காரப் பொருளாக ஒப்புயர்வற்று விளங்குவோய் அருணாச்சலா! உன்னை யாரே உள்ளபடி அறியவல்லார்? மாலை 14. ஔவை போல் எனக்குன் அருளைத் தந்தெனை ஆளுவதுன் கடன் அருணாச்சலா! பொருளுரை: தாய் தன்னியல்பாகவே தன் பிள்ளையைக் கருளுமாறு போல தாயிற் பதின்மடங்கு தயாளுவான நீயும் உன்னை நாடியடைந்த எனக்கு திருவருள் பாலித்து உனது திருவடிக்கு என்னை உரிமையாக்கிக் கொள்ளுதல் உன் கடமையாம். மாலை 15. கண்ணுக்குக் கண்ணாய்க் கண்ணின்றிக் காணுனைக் காணுவ தெவர்பார் அருணாச்சலா! பொருளுரை: காண்பார் தம் கண்ணுக்கும் கண்ணாக நின்று அந்தக் கண்ணின்றியே சகலமும் காணாமற் காண்போனான உன்னை எவர் எந்தக் கண் கொண்டு எப்படிக் காண்பது? நின் அருட்கண் கொண்டு யானுனைக் காண நீயே என்னை அருளிக் காண் அருணாச்சலா! மாலை 16. காந்தம் இரும்புபோற் கவர்ந்தெனை விடாமற் கலந்தெனோ டிருப்பாய் அருணாச்சலா! பொருளுரை: காந்தம் இரும்பைத் தன்பால் கவர்வது போல நின் அருளாற்றலால் என்னை நின்பாற் கவர்ந்து பின் ஒரு காலும் நான் உனைப் பிரிந்தொழிய விடாமல் என்று மொருபடித்தாக என்னைக் கவர்ந்து என்னோடு ஐக்கியமாய் இருந்தருள்வாய் அருணாச்சலா! மாலை 17. கிரியுருவாகிய கிருபைக் கடலே கிருபை கூர்ந்தருள்வாய் அருணாச்சலா! பொருளுரை: ஊனக் கண்ணுக்கும் கடினமான கல்மலை வடிவினதாகக் காணப்படினும் ஞானக் கண்ணுக்கு மிக்க மிருது சுபாவமுள்ள கருணைக் கடலே கருணை கூர்ந்து அருள்செய் அருணாச்சலா!
மாலை 18. கீழ்மேல் எங்கும் கிளரொளி மணியென் கீழ்மையைப் பாழ்செய் அருணாச்சலா. பொருளுரை: கீழோர் மேலோராகிய எல்லோர் இதயங்களிலும் ஒப்ப யாதொரு பேதமும் இன்றி அந்தர்யாமியாய் இருந்தொளிர்கின்ற ஸ்வயம் பிரகாச சுத்த சச்சிதானந்த அருணாச்சல சிவமணியே, இதயத்தில் விளங்கி என் இச்சையருளை நின் அருள் ஒளியால் அழிவு செய்தருள் அருணாச்சலா. மாலை 19. குற்றமுற்றுத் தெனைக் குணமாய்ப் பணித்தால் குருவுருவாய் ஒளிர் அருணாச்சலா. பொருளுரை: என் குற்றமனைத்தும் அவற்றின் மூலாகாரத்தோடு முற்றக் கெடுத்து என்னைக் குணவானாக நின் திருவடிக்காட்கொண்டருள்வாய் குருமூர்த்தியாக விளங்கும் அருணாச்சலா. மாலை 20. கூர்வாட் கண்ணியர் கொடுமையிற் படாதருள் கூர்ந்தெனைச் சேர்ந்தருள் அருணாச்சலா. பொருளுரை: கூரிய வாளையும் நெருங்கிய கண்களை உடைத்தாகிப் பரந்த வலையையும் கைக்கொண்ட கயவரது வஞ்சச் சூழ்ச்சியில் நான் அகப்படாது கருணை கூர்ந்து என்னைக் கலந்தருள் அருணாச்சலா.